இனியா அந்த சைக்கோ நிதிஷை விவாகரத்து செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இதுக்கு தடையாக இருக்கிற ஈஸ்வரி பாட்டியை இனியா கன்னத்திலேயே பல்லார்னு விட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். எல்லாருமே இனியாவோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குற்ற உணர்ச்சியாகவும் இருக்குது. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் குத்துக்கல் மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்க. ஈஸ்வரிய பாட்டியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் தான் வருது. ஈஸ்வரி பாட்டிக்கு இந்த பாக்கியா இப்படியே பணிவிடை செஞ்சுட்டே இருக்க வேண்டியதான். பாக்கியா போகிற சொத்தை தின்னுக்கிட்டு பாக்கியாவையே குறை சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டி வீட்டில் நாட்டாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இந்த ஈஸ்வரி பாட்டியை ஒழிச்சு தொலைஞ்சாதான் ரொம்பவே நல்லா இருக்கும், ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இனியா கிட்ட நம்ம பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டத்தையும் நீ மனசுக்குள்ளேயே வச்சுருந்துருக்கிறியே இனியா, அம்மா உங்ககிட்ட எப்போதுமே என்ன சொல்லியிருக்கிறேன், ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அம்மா கிட்ட சொல்லு, உன்னால் முடியாத பட்சத்துக்கு அம்மா அதை பார்த்துக்குவேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறேன், ஏன் இனியா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரூமில் வச்சு இனியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா, எனக்கு உன்னை நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, எனக்காக நீ கஷ்டப்பட்டு அந்த உருவாக்கின ஹோட்டலையே இழந்துட்ட, எல்லாம் என்னால் தானே, என்னோடய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயத்த கூட நீ பெருசாக எடுத்துக்கலை, ஆனால் என்னோடய வாழ்க்கை இப்படி ஆகும்னு சொல்லிட்டு உனக்கு கண்டிப்பாக தெரியவே தெரியாது, இப்படிலாம் நடக்கிறது உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ ரொம்பவே ஃபீல் பண்ணுவேல்ல, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு இனியா வந்து சொல்லவுமே இங்கே நம்ம பாக்கியா கண் கலங்குறாங்க. இப்போது நீ இப்படி பேசுகிறதே எனக்கு ரொம்பவே வியப்பாக இருக்குது இனியா. ஏன்னா இதுவே உன் இடத்துல வேறு எந்த பொண்ணாக இருந்தாலும் எங்கள் மேலே ரொம்பவே கோவத்தோடு இருப்பா, வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ எங்களை பற்றி யோசித்து உண்மையை மறைச்சு நீ வந்து தனியாக கஷ்டப்பட்டு இருந்திருக்கிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா, நடந்தது நடந்துடுச்சு, இனி இதை பற்றி பேச வேணாம், பேச பேச எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்லவும், சரி இனியா நான் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவும் இனியாவும் வந்து தூங்கிடுறாங்க. இங்கே மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இனியாவுமே வராங்க. இனியா ஒரு மாதிரி சேடாக இருக்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, ஏன் இனியா இன்னும் அதை பற்றியே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிறியா, அதெல்லாம் யோசிக்காத, நாங்கள்லாம் இருக்கோம்ல உன் கூட தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்னை விட இப்போது அம்மாவை நினச்சி தான் ரொம்பவே கவலையாக இருக்குது. ஏன் என்னாச்சு இனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை என்னால் அம்மா வந்து அவங்களோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே இழந்துட்டாங்க, அது எனக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து இப்போ கூட பாக்கியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, இனியா அந்த பேச்சை விடு, இப்போ கூட அம்மா வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஹோட்டலை வந்து உருவாக்குவேன், நீ என்ன நினச்சலாம் கவலைப்படாத இனியா, உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரொம்பவே நொந்து போயிருக்கிறோம், நீ மற்ற எதை எதை பற்றியும் யோசிக்காத, உன்னோட வாழ்க்கையை சரி பண்ணுறது எங்களோட பொறுப்பு. இங்கே இனியா இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இனியா, என்ன சொல்ல போகிற, எதுனாலும் சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னோட வாழ்க்கையை பற்றி தான் நான் வந்து நிதிஷை வந்து விவாகரத்து செய்யலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பமும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனியா எடுத்த முடிவு எல்லாருக்குமே சரியாக தான் படுது. ஏன்னா இதுக்கப்புறமும் கண்டிப்பாக அந்த கேடுகட்ட ஒரு ஆளு கூட நிதிஷ் வந்து கண்டிப்பாக சந்தோஷமாகவே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேருக்குமே வந்து தோணுது. ஆனால் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, இனியா நீ என்ன பைத்தியமா, எதுக்காக அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, இது வாழ்க்கை ஒன்றும் விளையாட்டு கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க பாட்டி, மறுபடியும் அவருக்கு கூட போயிட்டு வாழணுமா சொல்லுங்கள், என்னால் அந்த வீட்டில் போயிட்டு நிம்மதியாக இருக்க முடியாது சரிங்களா, அவர் எப்போ என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும், அவர் சரியான சைக்கோ, அவர் டெய்லியும் இந்த ட்ரக்ஸை யூஸ் பண்ணிவிட்டு ரூமில் என்னெல்லாம் பண்ணுவார் தெரியுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, பெரிய பணக்கார குடும்பம்னா அப்படி தான் இருக்கும் சரியா, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், தப்பு செய்யாதவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை இனியா, நீ தான் வந்து நிதிஷை வந்து திருத்தணும் சரியா, அது உன்னோட கடமை தானே, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் உன் கழுத்தில் தாலி கட்டின புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி வந்து மனச்சாட்சியே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே ஈஸ்வரி பாட்டி மேலே கோவம் வருது. பாட்டி நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செழியன் செழியன் கூட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்களாம் சின்ன பசங்க, உங்களுக்கெல்லாம் வந்து தெரியாது, நான் வந்து இந்த வீட்டு பெரிய மனுஷி, நான் சொல்கிற பேச்சை கேளுங்க கொஞ்சம், நான் எடுக்கிற முடிவு தான் ரொம்பவே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டாமத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் எடுத்த முடிவு தான் இப்போது ரொம்பவே சூப்பராக இருந்ததுல, அதான் இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்து கூட சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணாத, அது வந்து நம்ம விசாரிக்காமல் நம்ம தெரியாதனமாக இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் சரியா, அதையே வச்சு இப்போ நம்ம மறுபடியும் மறுபடியும் வந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்குமே கோவம் வருது. சரிங்க தை, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, இனியா வந்து நிதிஷ் கூடயே வாழட்டும், அவன் எப்படினாலும் திருந்திருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ, திருந்தலைனா என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் மறுபடியும் அங்கே நடக்கிற கொடுமையெல்லாம் என் பொண்ணு வந்து பொறுத்துட்டு சகிச்சுக்கிட்டு வாழணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க. நான் அப்படிலாம் எதுவும் சொல்ல வரல பாக்கியா, இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம பொண்ணால தான் மறுபடியுமே நிதிஷ் இப்படி மாறிட்டாருன்னு சொல்கிறாங்களே, அது நமக்கு என்ன நல்லதா சொல்லு, இனியா வந்து கண்டிப்பாக நிதிஷை வந்து ஒரு நல்ல பையனாக மாற்றிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக தான் என் பொண்ணு அந்த வீட்டில் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தனா அவங்க பையன் என்ன வேணாலும் தப்பு செய்வான், அதெல்லாம் திருத்தி அவனை நல்லவனாக மாற்றணுமா என் பொண்ணு? கண்டிப்பாக வந்து இந்த இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். இனியா எடுத்த முடிவு தான் ரொம்பவே சரியானது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் மொத்த குடும்பமே இனியா பக்கம் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் யார் என்ன சொன்னாலும் வந்து இந்த முடிவு வந்து எனக்கு சம்மதமே கிடையாது, நான் சொல்கிறதான் கேட்கணும், இந்த வீட்டில் நான் தான் மூத்தவ பெரியவ அப்படின்னு வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இந்த சுதாகர் அவங்க ஒய்ஃபு கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம எப்படினாலும் இனியாவை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் கொஞ்சம் கூட சுதாகரோட ஒய்ஃபுக்கு வந்து உடன்பாடே கிடையாது. ஏன்னா பாக்கியா வேற வந்து ரொம்பவே ஓவராக பேசிட்டு போ போயிட்டாங்களா, அதை வச்சு அந்த பாக்கியா எப்படிலாம் வந்து இங்கே பேசிட்டு போனால் மிரட்டிட்டு மறுபடியும் அவள் வீட்டு பொண்ணு இங்கே வந்து வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவளே வந்தாலும் எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது, அந்த இனியாலாம் இங்கே இதுக்கப்புறம் வரவே வேணாம் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, வேற எந்த பொண்ணு உன் பையன் கூட வாழும்னு சொல்லிட்டு நினைக்கிற? வாய்ப்பே கிடையாது. யாருமே உன் பையனுக்கு வந்து பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. கடைசி முடியும் உன் பையனை அப்படியே உன் கூடயே வச்சுக்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் உன் பையன் நல்லதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து கூட சொல்கிறாங்க. ஆனாலுமே எல்லாமே வந்து சுதாகர் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக தான் யோசிக்கிறாரு. அந்த ஹோட்டல், ஏன்னா இனியா பேரில் தானே அந்த ஹோட்டல் இருக்குது, இனியா வந்து போயிட்டானா அந்த ஹோட்டலும் தன்னை தன் கையை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வந்து யோசிக்கிறாரு. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, சரி நான் நிதிஷ்காக வந்து இறங்கி வரேன், அவங்க எப்படினாலும் அங்கே போனாலும் நம்மளை அசிங்கப்படுத்த தான் செய்வாங்க, பரவாயில்ல நான் பொறுத்துக்கிறேன், எல்லாம் என்னோட பையனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வந்து கூப்பிட்றதுக்காக இங்கே பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது சுதாகருமே இங்கே அவங்க ஒய்ஃபோட வந்து நிற்கிறாங்க. இதை பற்றி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிருங்க, திறந்த வீட்டுக்குள்ளே நாயை வந்த மாதிரி இப்படி வந்து நிற்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா, அசிங்கமாக இல்லை, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இப்போ வந்து எங்ககிட்ட பேசுகிறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பாக்கியா வந்து ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தியம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் சொல்கிறத கேளுங்க, சரிங்களா? என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு குடும்பமும் வந்து சம்மந்தம் பண்ணியிருக்கிறோம், நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கையை வந்து நினச்சி எந்த முடிவுனாலும் எடுக்கணும், அவசரப்பட்டு கோவத்தினால எந்த ஒரு முடிவுமே தப்பாக எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. நீங்கள் என்ன சமாதானம் பேசினாலும் இங்கே எதுவுமே ஆக போகிறதில்ல, சரிங்களா? அதனால் கிளம்புங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே பாட்டியுமே வந்து இருக்கிறாங்க. பாட்டியே சுதாகர் பார்க்குறாரு. கண்டிப்பாக இவங்கக்கிட்ட பேசினா நமக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க, நம்ம மேலே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னு வந்து இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பேசுகிறாங்க. அம்மா, அந்த வீட்டுக்கு மூத்தவங்க நீங்கள் தான், நீங்கள் சொல்லுங்கள், இவங்க தான் ஏதோ ஒரு கோவத்தில் வந்து இப்படி பேசுகிறாங்க, எந்த பையன் தான் தப்பு பண்ணலை இந்த உலகத்தில் சொல்லுங்கள், வயசு கோளாறு, இனியாவையே எடுத்துக்கோங்க, அவளுக்கு முன்னாடி இப்படி ஒரு பையனை லவ் பண்ணி இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்திருக்குது, நீங்களுமே எந்த ஒரு விஷயமும் எங்ககிட்ட சொல்லலை, அதே மாதிரி தான் நிதிஷ் வந்து படிக்கும்போது ஏதோ பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு இந்த மாதிரிலாம் தப்பாக பண் தப்பு பண்ணிட்டான். அதை வந்து நாங்களுமே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. சரி அப்புறம் தான் திருந்திட்டானே அவன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். மற்றபடி எங்களுக்கு இதை மறைச்சி இனியாவை கல்யாணம் பண்ணணும், இனியாவோட வாழ்க்கையை வந்து இது பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நல்லாவே நாடகம் ஆடிட்டு இருக்கிறாரு. உடனே இங்கே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு அப்படியே சுதாகர் பக்கம் சாயிறாங்க. இவ்வளோ தூரம் பெரிய மனுஷன் வீடு தேடி வந்து பேசுகிறாங்க, கொஞ்சம் நீங்கள் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசுங்களேன், போயிட்டு வந்தவங்களுக்கு டீ காஃபி எதனாலும் கொண்டு வா பாக்கியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. ஆனால் பாட்டி சொல்லவுமே பார்த்தீங்கன்னா அவங்க தலையாட்டி பொம்மை மாதிரி போயிட்டு டீ காஃபி வந்து எடுத்துகிட்டு வராங்க. நீங்கள் உட்காருங்க, உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு பெரியவங்களா நீங்கள் ரொம்பவே சரியான முடிவாக எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா கண்டிப்பாக நிதிஷ் வந்து இனியாவை ரொம்பவே நல்லா பார்த்துக்குவான். நாங்களுமே இனியாவை வந்து வெளியாலலாம் பார்க்கல, எங்கள் வீட்டு பொண்ணாக தான் நாங்கள் வந்து நினச்சோம். இனியாக்கிட்டேயுமே இதை பற்றி சொல்லியிருக்கிறேன், எனக்கு பொண்ணுலாம் கிடையாது, ஒரே பையன்தான், அதனால் நீ எனக்கு பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டேயுமே வந்து சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சாமர்த்தியமாக இந்த சுதாகர் வந்து ஈஸ்வரி பாட்டியை வந்து வலையில் விழுக வைக்கிறாரு. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு நானுமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். இனியா தான் லூசுத்தனமாக டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டா, இப்போது அதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருந்தா. நான் அதெல்லாம் வேணாம், நிதிஷ் நல்ல பையன்தான், கண்டிப்பாக புரிஞ்சுக்குவான், நீ அவனை திருத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆ அதை நானும் சொல்ல வரேன். இனியாக்கே தெரியும் ஸ்டார்டிங்கில் இனியா கிட்ட எவ்வளோ நல்ல விதமாக பாசமாக நிதிஷ் இருந்தால் நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதான் இனியா மேலே இருக்கிற அந்த ஒரு சின்ன கோவத்தினால இப்படிலாம் ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறான், மற்றபடி அவன் ரொம்பவே தங்கமான பையன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே மற்ற யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல பாட்டி பண்ணுறது இந்த சுதாகர் பேச்சை கேட்டுக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா செழியன் இருந்துக்கிட்டு கோவப்படுறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவுமே வந்து நியாயம் பேச அவசியமே கிடையாது, ஒழுங்கு மரியாதையாக எங்கள் வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு வந்து கத்துறாரு. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருச்சு இல்லையா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா என்ன பொறுமையாக இருக்கணும், இந்த ஆள் வந்து டபுள் கேம் ஆடிட்டு இருந்திருக்கிறான் இது வரைக்குமே, நீ அப்போவே வந்து சொன்ன இந்த ஆளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் தான் உன் பேச்சை கேட்கல, இவரை நல்லவன்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் இவர் இவ்வளோ மோசமானவராக இருப்பாருன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சதே கிடையாது. இனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னா, நீங்கள் பேசிக்கிட்டது எல்லாத்தையுமே, அதான் உங்கள் வீட்டு பையனுக்கு பொண்ணு கிடைக்கலையாமே, அதனால தான் எங்கள் வீட்டு பொண்ணை நீங்கள் கட்டியிருக்கிறீங்க, இப்போ கூட எதுக்காக வந்து நீங்கள் சமாதானத்துக்கு வந்திருக்கிறீங்க, இதுக்கப்புறம் உங்கள் பையனுக்கு வந்து யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதனால தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஏதோ நான் கோவத்தில் அப்படிலாம் வந்து பேசினேன், மற்றபடி இப்படிலாம் இல்லை, நாங்கள் எவ்வளோ ஒரு வசதியான குடும்பம், எங்கள் பையனுக்கு வந்து பொண்ணு கொடுக்குறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து அதை பெருசாக வந்து யாருக்கிட்டையும் போயிட்டு கேட்டு நின்றுக்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே பாக்கியா வந்து ஒரே முடிவாக சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உங்கள் பையனோட வாழ போகிறது இந்த வீட்டில் நாங்கள் யாரும் கிடையாது, இனியா தான். இந்த விஷயத்தில் இனியா தான் முடிவெடுக்கணும். அவள் என்ன முடிவெடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இனியா சொல்லுமா, நீ சொல்லுமா, நீ என்ன முடிவெடுத்தாலும் நாங்களும் வந்து அதுக்கு கட்டுப்படுறோம், சொல்லுமா, வந்துரு நம்ம வீட்டுக்கே, உன்னை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம், உன்னை நாங்கள் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவோம்மா, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நிதிஷ் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டான், ஒழுங்காக இருப்பான், அவனை நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீ சுதாகர் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே செழியன் இருந்துக்கிட்டு, சொல்லு இனியா, அதெல்லாம் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லு, அவங்கள அவங்க வீட்டுக்கு இப்போ கிளம்ப சொல்லு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பாக்கியா இனியா மூஞ்சியை பார்த்துட்டு, இங்கே பாருமா இனியா, நீ எதை பற்றியும் யோசிக்கவும் வேணாம், கவலையும் பட வேணாம், உன் மனசில் என்ன தோணுதோ வந்து நீ அவங்கக்கிட்ட சொல்லு, அவங்க கிளம்பட்டும் ஃபஸ்ட்டு, அவங்க இங்கே இருக்கிற வரையும் எனக்கு செம கோவம் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியாவும் வாயை திறக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டேன், நான் நிதிஷ்க்கு வந்து விவாகரத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நான் மனசே மாற மாட்டேன், நீங்கள் என்ன தான் பேசினாலும் என் மனசை மாற்ற முடியாது, தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாமல் கிளம்புங்க, நீங்கள் போட்ட நாடகம்லாம் முடிஞ்சிடுச்சு சரிங்களா, உங்கள் வண்டவாளம் எப்போவோ தண்டவாளம் ஏறிடுச்சு, இதுக்கப்புறமும் நீங்கள் இந்த மாதிரிலாம் சீன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்குது வேஸ்ட்டு தான், கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து பேசவும் இங்கே சுதாகருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. இனியா நீ தான் பேசுறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் தான் பேசுகிறேன் சரிங்களா, நான் என்னோட சுயநினைவோட தான் பேசுகிறேன், கண்டிப்பாக உங்கள் பையன் கூட நான் வாழவே முடியாது, அவர் ஒரு சைக்கோ, அவர்கிட்டலாம் நான் மட்டும் இல்லை எந்த ஒரு பொண்ணுமே வந்து வாழ்க்கையே வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க இதுக்கப்புறமும் நீங்கள் இங்கே இருந்து அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, கிளம்புங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மறுபடியுமே வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, இனியா தான் சின்ன பொண்ணு, அவள் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டா, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறா, நீங்கள் தான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும், கல்யாணம் கல்யாணம்லாம் வந்து எப்படி சொல்ல, இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் முன்கூட்டியும் போட்ட முடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்லாம் இந்த சுதாகர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கோவப்பட்டு பேசுகிறாங்க. இப்போ என்ன சொன்னீங்க, இனியா வந்து என்ன முடிவெடுத்தாலும் ஓகேன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை இங்கேருந்து பேசுனீங்கன்னா அவ்வளோதான், மரியாதையே கிடையாது, நான் ரொம்பவே பொறுமையாக இருந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால் வந்து என்னால் இருக்க முடியாது, ரொம்ப பொறுமையாலாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு கத்தவும் இங்கே கோபியுமே இங்கே பாருங்கள், மரியாதையாக சொல்லும் போதே கிளம்புங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி இருக்கும், உங்கள் எங்ககிட்டலாம் உங்கள் பணம் இதெல்லாம் செல்லாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே ரொம்பவே அவமானப்பட்டு அங்கிருந்து சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் கிளம்புறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே கத்துறாங்க, வீடு தேடி வந்திருக்கிறாங்க, அவ்வளோ பெரிய பணக்காரங்க, அவங்க கிட்ட எப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, பணம் பணம்னு சொல்லிட்டு எதுக்காக தான் பணத்தாசை பிடிச்சி இப்படிலாம் தெரிஞ்சிட்டு இருக்கிறீங்க, இனியாவோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்குதா? இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் இப்படிலாம் இருக்கிறீங்க, ச்சீ நீங்களாம் என்ன ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே மாற்றி மாற்றி இங்கே பாட்டியை இருந்துக்கிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏதோ நான் தெரிஞ்சே இனியாவோட வாழ்க்கையை கெடுத்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறேங்க, எனக்கு என்ன முன்னவே தெரியுமா நிதிஷ் போதைக்கு அடிமையான ஒருத்தனை அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாய்க்கிலேயே வக்கனையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பாட்டி இருந்துக்கிட்டு. முன்னாடி தெரியாதுதான், முன்னாடி யாருக்குமே தெரியாது, இப்போ தெரிஞ்சிடுச்சுல்ல, தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்கணும்? ஆ நீங்கள் இனியாவுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு, அதுவும் அந்த சுதாகருக்கு ஆதரவாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அவர் வரவுமே பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் பேசுகிறீங்க. ஆ இங்கே பாருங்கள், இனியா எடுத்த முடிவு தான் ரொம்பவே சரியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இப்போ எல்லா பேரும் என்ன தான் குத்தம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் இதில் பங்கே இல்லைல்ல அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உங்கள் மேலே மட்டும் தப்பு இல்லை, எல்லார் மேலேயும் தான் தப்பு. இனியாவோட வாழ்க்கையை கெடுத்தது நீங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாரும் தான். ஆனால் அதை விட முக்கிய பங்கே நீங்கள் தான், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்து கூட சொல்கிறாங்க. ஞாபகம் இருக்குதா என்ன, எல்லாம் மறந்துட்டீங்களா? நான் கூட அப்போது யோசித்தேன், ஏன்னா பாக்கியா அந்த விஷயத்தில் முடிவெடுக்கட்டும், என்னை விட அவளுக்கு தான் இதில் ரொம்ப ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஹே கோபி பெரிய வசதியான குடும்பமாக இருக்குது, இதை தவற விட்டுறக்கூடாது, எப்படினாலும் இந்த கல்யாணத்தை முடிச்சிடணும், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ தான் இனியா கிட்ட பேசி அவளோட மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசுனீங்க. உங்கள் பேச்சை கேட்டுட்டு தான் நானுமே இனியா கிட்ட வந்து ரொம்பவே எமோஷ்னலாக பேசிட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக இனியா வந்து இந்த கல்யாணத்தை கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்து கூட சொல்கிறாங்க. எங்கள் பாட்டிக்கு வந்து எல்லோரும் நம்ம மேலே பழிய தூக்கி போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலுமே அவங்க வந்து விட்றாப்புல இல்லை. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இனியா வந்து நிதிஷை விவாகரத்து செய்கிறதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்கவே மாட்டேன். நான் உயிரோடு இருக்கிற வரையும் கண்டிப்பாக இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புடிவாதமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவே பொறுமையை இழந்துடுறா. பாட்டி கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் எதுனாலும் பேசுனீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆ என்ன ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறீங்க? நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறேன், இது என்னோட வாழ்க்கை, நான் தான் முடிவெடுக்கணும், அதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க? ஆ நான் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது சொல்லிட்டு இப்படி சொல்லி சொல்லியே தானே என்னை இந்த நிலமையில நிப்பாட்டி வச்சுருக்கிறீங்க. உங்கள் பேச்சு கேட்டு எப்போதுமே ஆடிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் எங்கள் அம்மா பாக்கியா இல்லை, சரிங்களா? நான் இனியா. ஆ நான் இதுக்கப்புறம் வந்து யார் பேச்சையும் கேட்க போகிறதில்ல. ஆல்ரெடி என்னால் என் அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. கண்டிப்பாக நான் அதை அப்படியே விட்டுற மாட்டேன். அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே மீட்டு எங்கள் அம்மாக்கிட்டேயே வந்து நான் ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன இனியா வாய் ரொம்பவே கூடிடுச்சு போல், நீ பண்ண திப்பு, ஓ வயசுக்கு ஏற்ற மாதிரியே நீ நடந்துக்கிட்ட, ஆ பசங்க எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்குது, லவ்வுன்னு சொல்லிட்டு சும்மா நீ வந்து எல்லா தப்புமே பண்ணிட்டு தெரிஞ்சுட்டு இப்போது வந்து பேசிகிட்டு இருக்கிறியா? நீ மட்டும் அந்த வேலைக்காரி பையனோட இப்போ சுத்தலை சுத்தாமல் இருந்திருந்தேன்னா இப்படி ஆயிருந்திருக்குமா? இந்த நிலைமைக்கு காரணம் நீ தான், சரியா? நீ பண்ண தப்புனால தான் நான் வந்து அவசரப்பட்டு நான் அந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சது அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம இனியாவும் கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், லவ் வந்து யாருமே இந்த உலகத்தில் பண்ணாமலாம் இல்லை, அந்தந்த வயசில் வர்றது தான், சரிங்களா? இதுக்காக நீங்கள் என்னோடய வாழ்க்கையை இப்படி பண்ணது வந்து சரியாயிடுமா? அதுக்கப்புறம் நான் அம்மா பேச்சை கேட்டுட்டு ஒழுங்காக தானே இருந்தேன். நீங்கள் என்னை நிம்மதியாகவே விட்டீங்க. கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணீங்க. நான் உங்கள் பேச்சை கேட்டதான் என் வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தப்பு. பாட்டி பாட்டின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே பாசத்தை கொட்டியிருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ எனக்கு புரியுது, நீங்களாம் எப்போதுமே வந்து வேஷம்தான். உங்களுக்கெல்லாம் எங்கள் அம்மா மாதிரி ஆளுங்கள்லாம் கரெக்டாக இருக்க மாட்டாங்க. அந்த ராதிகா ஆண்டியும் அவங்க அம்மாவும் தான் உங்களுக்கெல்லாம் ரொம்பவே சரியானவங்களாக இருப்பாங்க. அவங்க உங்களை எப்படி பண்ணாங்க எல்லாம் மறந்துட்டீங்களா? இப்போது நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டியது. உங்களை ஆட்டி படைச்சாங்க அந்த ஆண்டியும் அவங்களோட அம்மாவும். எங்கள் அம்மா தான் மனசு வச்சு உண்மையை நிரூபித்து உங்களை வெளியே கொண்டு வந்தாங்க. அப்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது நீங்கள் வெளியே வந்தது. ஆனால் இப்போது எனக்கு அப்படியே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஜெயிலுக்குள்ளேயே கடந்திருந்துருக்கலாம், உங்களுக்கெல்லாம் அதுதான் பனிஷ்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதங்கத்தை நம்ம இனியா வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன இனியா அப்படிலாம் பேசுகிற? ஆமாம், நான் உண்மையை தான் பேசுகிறேன். நீங்கள் மற்றவங்கள பற்றி எப்போயுமே யோசிக்கவே போகிறதில்ல. உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும், உங்கள் பேச்சை எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரு. உண்மையை சொன்னால் உங்களை இந்த வீட்டில் வச்சுருக்கதே ரொம்பவே தப்பு. அம்மாவை சொல்லணும், அம்மா கொஞ்சம் திருந்தணும். உங்கள் பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி அவங்க இருக்கிறதே ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, இனியா இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறா, நீங்கள் அவளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களா? சூப்பர் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பக்கம் ஈஸ்வரி பேசுகிறாங்க. உடனே அவள் பேசுகிறதுல என்ன தப்பு இருக்குது, அவள் ரொம்பவே சரியாக பேசுகிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இந்த நன்றிகிட்ட ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட இனியா வாயால் பேசுகிறதே தப்பு, கையால் ரெண்டு அடியை போட்டு வீட்டை விட்டு இந்த ஈஸ்வரி பாட்டியை வந்து வெளியே அனுப்பிச்சி விட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா எதிர்பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்.